இறைவனுக்கு எதற்கு இடைத்தரகர்கள்? மேலும் நபியே, என்னுடைய அடிமைகள் என்னை குறித்து உம்மிடம் கேட்பார்களானால் நிச்சயமாக நான் அவர்களுக்கு அருகிலேயே இருக்கின்றேன். என்னை எவரேனும் அழைத்தால் அவ்வாறு அழைப்பவனுடைய அழைப்புக்கு மறுமொழி சொல்கின்றேன். எனவே அவர்கள் என்னுடைய அழைப்பை விரைந்து ஏற்றுக்கொள்ளட்டும், என் மீது நம்பிக்கை கொள்ளட்டும். அதனால் அவர்கள் நேர்வழி அடைந்திட முடியும். அந்த துறவியை சுற்றி ஒரே கூட்டம். அவர் முகத்தை காண மக்கள் முண்டியடித்து கொண்டு முன்னேறுகிறார்கள். பூக்கள், பழங்கள், பணம் என்று ஏராளமான காணிக்கை பொருள்கள் துறவியின் காலடியில் குவிக்கப்படுகின்றன. அவர் என்ன இறைவனா? இல்லை, அங்கு குழுமியிருக்கும் அத்தனை பேருக்கும் தெரியும். பிறகு ஏன் அவருடைய தரிசனத்திற்கு காத்து கிடக்கிறார்கள்? ஒரு பக்தரிடம் கேட்டேன், இவர்தான் உங்கள் இறைவனா? அதெல்லாம் இல்லைங்க, நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் இறைவனிடம் நேரடியாக பிரார்த்திக்க முடியுமா? இவர்களை போன்ற மகான்கள் மூலமாகத்தான் நாம் இறைவனை அடைய முடியும். அதாவது இறைவனுக்கும் அடியானுக்கும் இடையில் இடைத்தரகர் இருந்தால்தான் அவர் மூலம் இறையருளை பெற முடியும் என அப்பாவி மக்கள் மட்டுமல்ல, படித்தவர்களும் கூட நம்புகின்றனர். மக்களின் இந்த நம்பிக்கையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மதகுருமார்கள் சிலர் கொள்ளை லாபம் அடைகின்றனர். துறவி என்று சொல்லிக்கொண்டே குறுநில மன்னர்களைப் போல சொகுசாக வாழ்கிறார்கள். உலகில் ஏராளமான குட்டி தெய்வங்களும் போலி குருமார்களும் தோன்றுவதற்கு மக்களின் இந்த மூட நம்பிக்கைதான் காரணம். இந்த மூட நம்பிக்கையின் ஆணிவேரை ரத்தின சுருக்கமான ஒரே ஒரு சொற்றொடர் மூலம் தகர்த்தெறிந்து விட்டது திருக்குரான். திண்ணமாக என் இறைவன் அருகில் இருக்கின்றான், பிரார்த்தனைகளுக்கு விடையளிப்பவனாக இருக்கின்றான். அத்தியாயம் 11, வசனம் 61. இறைவன் உங்களை விட்டுவிட்டு வெகு தொலைவில் இருக்கின்றான் எனும் உங்களின் கருத்து தவறு. அவனை நீங்கள் நேரடியாக அழைத்து உங்கள் இறைஞ்சுதல்களுக்கு பதில் பெற முடியாது எனும் எண்ணம் தவறானது. உங்கள் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே இறைவன் இருக்கின்றான். நீங்கள் அவனுடன் பேச முடியும். உங்களுடைய பிரார்த்தனைகளை நேரடியாக சமர்ப்பிக்க முடியும். தன் அடியார்களின் இறைஞ்சுதல்களுக்கு இறைவனே பதிலளிக்கின்றான். இந்த பேரண்டத்தின் மாபெரும் ஆட்சியாளனான இறைவனின் திருச்சந்நிதி எப்பொழுதும் மனிதர்களுக்கு திறந்தே இருக்கின்றது. இந்நிலையில் அவனை அடைய, அவனின் திருவருளை பெற இடைத்தரகர்களையும் மதகுருமார்களையும் குட்டி தெய்வங்களையும் தேடித் திரியும் மடமையில் ஏன் உழல்கிறீர்கள் என்று திருமறை கேட்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்று ஆன்மீகம் தொடங்கி அரசியல் வரை எத்தனை எத்தனை தெய்வங்கள். இந்த ஒரே ஒரு திருவசனத்தை மட்டும் மனிதர்கள் வாய்மையாக பின்பற்றுவார்களே ஆனால் உண்மையான ஆன்மீக வழியில் மனித வாழ்வு தழைத்தோங்கும்.
அல்லாஹ் மனிதனையும் அவனது உள்ளத்தையும் சூழ்ந்து நிற்கின்றான் என்பதையும் திண்ணமாக அவனிடமே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். திருக்குரான் அத்தியாயம் 8 வசனம் 24. நாம் மனிதனை படைத்தோம், அவனது உள்ளத்தில் எழுகின்ற ஊசலாட்டங்களை கூட நாம் அறிகின்றோம். அவனது பிடரி நரம்பை விடவும் அதிகமாக நாம் அவனிடம் நெருக்கமாயிருக்கின்றோம். அத்தியாயம் 50 வசனம் 16. திண்ணமாக அல்லாஹ் அனைத்தையும் செவியுறுபவனாகவும் உற்று நோக்குபவனாகவும் இருக்கின்றான். அத்தியாயம் 4 வசனம் 58. அல்லாஹ் எனும் அரபிச் சொல்லுக்கு இறைவன் என்று பொருள். பல கடவுள்களில் ஒரு கடவுளை குறிக்கும் சொல் அல்ல. அல்லாஹ் எனும் சொல் தனித்தன்மையுள்ள ஒரு சொல். ஆங்கிலத்தில் காட் என்றும் காடஸ் என்றும் கடவுளை ஆண் கடவுள் பெண் கடவுள் என்றும் பிரிக்கலாம். கடவுளர் என்று பன்மைப்படுத்தலாம். ஆனால் அல்லாஹ் எனும் சொல்லுக்கு பால் வேற்றுமையும் பன்மையும் கிடையாது. ஆகவேதான் அல்லாஹ் என்றே அரபிகள் பயன்படுத்தி வந்தனர். திருக்குரானும் அதனை உறுதிப்படுத்தியது. அதையே முஸ்லிம்கள் பயன்படுத்துகிறார்கள்.